Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகாராஜா டிராக்டர் கன்சல்டிங்கிலிருந்து ஸ்வராஜ் 744 FE tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மகாராஜா டிராக்டர் கன்சல்டிங்கில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மிக மிக 100% தெளிவாக உள்ள டிராக்டர்கள் மட்டும்தான் பார்த்திங்கன்னா எடுத்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் பார்த்திங்கன்னா டிராக்டர்கள் எல்லாமே வந்து மிக தெளிவாக உள்ள டிராக்டர்கள் எல்லாமே வந்து விற்பனை செஞ்சிட்ருக்காங்க. இந்த டிராக்டருடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸ்வராஜில் 744 FE model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 4 ஸ்டார் ரேட்டிங் கொண்ட டிராக்டருங்க. இந்த வண்டியுடைய மாடல் 2015 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய புக்கு பேப்பர் இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. ஸ்டேரிங்கில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தான். கூடவே உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். 2015 மாடல் வண்டிங்க. புக்கு பேப்பர் எல்லாம் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாம் பொறுத்த வரைக்கும் 100% வந்து தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. சேரு ரொட்டவேட்டர் இதெல்லாம் ஓடாத வண்டி தாங்க. TN 65 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குங்க. 3500 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குது. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ஒரு 60%க்கு மேலேயே வந்து இருக்குங்க. ரியர் டயர் வந்து ஒரு 25% கண்டிஷன் வந்து இருக்கும். 4 டயருமே வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். இந்த ஸ்வராஜ் 744 FE இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 3,99,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,99,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் மகாராஜா டிராக்டர் கன்சல்டிங், தென்காசியில் சங்கரன் கோவில் பக்கத்தில் மலையான்குளம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஸ்வராஜில் 744 FE model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.